Hello friends, welcome to Ranjith Info, your complete infotainment. So ரீசெண்டாக லாஸ்ட் சண்டே வந்துட்டு Chennai Air show நடந்தது. மிக பிரம்மாண்டமாக நடந்தது. இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டோ லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸை கிரியேட் பண்ணிச்சுன்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம். பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்துட்டு ஒன்று கூடி இதை பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு நம்ம எல்லாருமே நியூஸ்லலாம் பார்த்தோம். எனக்கு மனசில் தோணுதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த Chennai Air show உண்மையிலே சாதனையா வேதனையா அப்படின்ற ஒரு தாட் என் மைண்டுக்குள்ளே ஓடுதுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டே நம்ம போயிட்டு வந்தோம், ஆஹா ஓஹோ எல்லாமே நம்ம பேசணும். சரி, இந்த மாதிரி ஏர் ஷோக்கெலாம் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் வரதெல்லாம் ஒரு சகஜம்தான். அதுவும் எஸ்பெஷலி நம்ம Chennai மெரினாக்கு சொல்லவா வேணும். ஸோ இவ்வளோ கூட்டம் கூட்டதில்ல. ஆனால் அந்த ஷோ முடிஞ்சு ஒரு நாள் கழித்து நம்மளுக்கு சில நியூஸ்லாம் வந்துட்டு பார்க்குறோம். ஸோ அன்றைக்கி நம்மளுக்கு அது தெரியல இதோட பாதிப்பு. ஆனால் இன்றைக்கி நியூஸ் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு பயமாக தான் இருக்குங்க. ஸோ இந்த Chennai Air show சாதனையா வேதனையான்றதை நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே வந்துட்டு குறை சொல்லவோ இல்லை கட்டி யாருமே வந்துட்டு நம்ம கேள்வி கேட்கவோ போடலைங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா என் மனசில் தோணுனது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது நடக்காமல் இருந்திருக்கலாமோ, ஸோ இது பண்ணிருக்கலாமோ அப்படின்ட்டு ஒரு தாட் ப்ராசஸ் வருது. ஏன்னா அதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கே ஒரு லேர்னிங்காக தெரியுது. ஸோ அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் நேரடியாக அந்த Air show ஃபுல்லாக போய் பார்த்துருந்தேன். கம்ப்ளீட்டாக ஆன் டைமுக்கு போயிட்டேன். முடிஞ்சதுக்கப்புறமும் லேட்டாக தான் நான் வந்தேன். நான் அந்த ஏர் ஷோக்கு பார்ட்டிசிபேட் பண்ண விதம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அதோட பாசிட்டிவ் எல்லாமே ஆல்ரெடி நான் வேறு வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதில் ஒரு நெகட்டிவ்னு சொல்லலாம், இல்லை கட்டி அதில் இது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு ப்ரிகாஷன்ஸ்னால் எடுத்துக்கலாம். ஸோ அதை பற்றி நான் போட போகிறேன். இந்த ஏர் ஷோக்கு முன்ன நாளும் நான் போயிருந்தேன். அந்த சாட்டர்டேவும் நான் போய் பார்த்துருந்தேன். ஒரு நாளுக்கு முன்னாடி அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ அப்போ எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் ஏர் ஷோக்கு எவ்வளோ கூட்டம் வந்தாங்க, ஸோ இது என்ன பண்ணியிருக்கலாம் பெட்டராக அப்படின்றத அந்த வீடியோ ஃபுல்லாக நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ஃபியூச்சரில் எந்த ஒரு மிஸ்டேக்குமே நடக்கக்கூடாதுன்னு நான் வீடியோ நான் போடுறேன். ஸோ இன்றைக்கி காலையில் எது நான் நியூஸ் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஷோக்கு வந்தவங்களில் அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நியூஸ் கேட்டோன்னே எனக்கே வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதில் எஸ்பெஷலி ஒருத்தரோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலு வயசு தான். ஸோ இப்போது இது வந்து ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். இது நிறைய நியூஸ்லேயும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ என்னோட ஒரு ஒப்பீனியன் ஷேர் பண்ணால் தான் அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ஏர் ஷோக்கு போகலாம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரு குழப்பம்தான். ஸோ ரிஹர்சல் வந்துட்டு ஃப்ரைடே போட்டிருந்தாங்க. அண்ட் சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஷோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஃப்ரைடே என்னால் போக முடியல, ஒர்க் கமிட்மெண்ட்டு. சரி நம்ம சாட்டர்டே போய் பார்க்கலாம், ஒரு வேளை இருந்தால் இருக்கலாம், சாட்டர்டே இருக்காதுன்னு நம்மளுக்கு தெரியும், பட் ஒரு வேளை இருந்தால் இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சாட்டர்டேவை சூஸ் பண்ணேன். காரணம் என்னென்னா சண்டே பயங்கர கூட்டமாக இருக்கும், நம்ம போய் மாட்டிப்போம், அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாட்டர்டேவே போயிருந்தேன். எங்கள் பையனை கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ சாட்டர்டே அன்றைக்கி காலியாக இருந்தது, ஒரு ஷோவும் நடக்கலை, ஒரு ரிஹர்சலும் நடக்கலை. ஸோ ஆல்மோஸ்ட் நான் லெவன் ஓ கிளாக்கே ரீச் ஆகிட்டேன். லெவன் ஓ கிளாக் தான் இருக்கும்னு சொல்லிட்டு லெவன் ஓ கிளாக்லேருந்து ஒரு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கிளைமேட் சூப்பராக இருந்ததுங்க. வெயில் கூட பெருசாக அடிக்கவே இல்லை. அங்கே போய் நான் பார்க்கும்போது பயங்கரமான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பிரம்மாண்டமாக போட போகிறாங்க.
விஐபி ஏரியாவில் நான் பார்த்துட்டேன். ஸோ இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் நம்ம வரணும், அப்போ தான் வியூ நல்லா கிடைக்கும் அப்படிலாம் பிளான் பண்ணி வச்சு நான் போயிருந்தேன். ஸோ ஆனால் சாட்டர்டே அன்றைக்கி எந்த ரிஹர்சலும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ரெண்டு மணிக்கு இருந்தால் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் போய் சாப்பிட்லான்ட்டு அந்த கடையில் போய் உட்காந்து அப்போ தான் சாப்பாடு ஆர்டர் பண்ணால் கரெக்டாக ரெண்டு மணிக்கு ஒரு ஃபைட்டர் ஜெட் வந்துட்டு அப்படியே சும்மா அப்படியே ஃபா புகையெல்லாம் ரிஹர்சல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எதாவது வரும்னு பார்த்தா அந்த ஒரே ஒரு ஃபைட்டர் ஜெட் ஒரு அஞ்சு நிமிஷம் ஷோ தான். அதுக்கப்புறம் அது வரவே இல்லை. சரி, அதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன். ஸோ நாளைக்கு அப்போ ஆனால் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. முன்னாடியே முன்னாடியே நான் போனதுனால, ஓ இவ்வளோ பெரிய இடம் போட்டிருக்காங்க, விஐபி கண்டு டென்ட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அப்போ காமன் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேரு டென்ட் இந்த மாதிரிலாம் கிடையாது. டென்ட் ஏன் போடலன்னா ஐயோ அந்த ஏர் ஷோனால மேலே பார்க்கணுக்காக டென்ட்டு போடாமல் விட்டாங்களோங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. ஸோ சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே வந்துட்டு எனக்கு மூணு கன்ஃபியூஷன், ஏர் ஷோக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டு. அதை பிளான் பண்ணுறதுல எனக்கு ஒரு பெரிய டவுட் இருந்தது. நான் சூஸ் பண்ண இந்த மூணு ஆப்ஷன், ஒன்று நம்ம டேரெக்டாக காரில் போகலாம், ரெண்டு பைக்கில் போகலாம், மூணு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் போகலாம். இது மூணுத்தையும் நான் ஆப்ஷன் பிளான் பண்ணி தான் நான் வந்துட்டு சூஸ் பண்ணியிருந்தேன். சப்போஸ் நான் ஃபேமிலியோடு போயிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக காரில் தான் போயிருந்திருப்பேன். பட் ஃபேமிலியில் நானும் என் பையனும் மட்டும்தான் அப்படின் போது சார் நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் போகலாம் தான் நான் ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுருந்தேன். அந்த traffic கில் பைக்கில் போனால் மாட்டிப்போம், லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நேராக போய்ட்டு நான் ஆவடியிலேருந்து வரதுனால எங்களுக்கு மெட்ரோவும் கிடையாது. ஸோ மெட்ரோவில் நான் போக முடியாது. ஸோ பஸ்ஸு நான் எப்பவுமே சூஸ் பண்ண மாட்டேன், எந்த மாதிரி டைமுக்கு பயங்கர traffic ஆகும். ட்ரெயின் தான் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ட்ரெயின் சூஸ் பண்ணி சென்ட்ரலில் இறங்கி அங்கேருந்து போகலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின்லேயும் ரெண்டு மணி நேரம் மேலே ஆகிடும்னு சொல்லிட்டு நான் பைக்கே சூஸ் பண்ணிட்டேன் ஃபைனலாக. ஸோ பைக்கில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டுவர்ட்ஸ் பீச் ஸ்டேஷன்லேருந்து டுவர்ட்ஸ் மெரினா போகலான்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். நேராக பைக் எடுத்துகிட்டு நேராக கரெக்டாக எல்லாமே க்ராஸ் பண்ணிட்டு அந்த ஹார்பர் ஸ்டேஷன் தாண்டி நேராக டுவர்ட்ஸு அந்த வார் மெமோரியல் போகிற ரோடு பிளாக் பண்ணிட்டாங்க. அங்கே யாருமே அலோவ் பண்ணல. நீங்கள் போய் அப்போ தான் பிளாக் பண்ணிட்டாங்க. ஒரு நைன் தேர்ட்டி இருக்கும், நைன் தேர்ட்டிக்கே பிளாக் பண்ணிட்டாங்க. நீங்களாம் சென்ட்ரல் போய் சுற்றிட்டு வாங்கன்னு. ஸோ அங்கேருந்து சென்ட்ரல் வழியாக போகும்போது ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் பஸ் ஸ்டாப், ஜிஹெச் பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்கும், உங்க எல்லாருக்குமே தெரியும். சென்ட்ரல்லேருந்து எல்லாம் இறங்கி அங்கே தான் வருவாங்க. வா செம்ம கூட்டம், யாருக்குமே ஆட்டோ கிடைக்கல, யாருக்குமே பஸ்ஸு கிடைக்கல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி டென் ஓ கிளாக்லாம் வந்துட்டாங்க. அங்கேருந்து சென்ட்ரலுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் பஸ்ஸில். ஆனால் பஸ்ஸும் கிடைக்கல, ஆட்டோவும் கிடைக்கல, பயங்கர ஜாம். நான் நல்ல வேலை செஞ்சேன் சாமி, நான் வந்துட்டு ட்ரெயின் ஆப்ஷன் சூஸ் பண்ணலான்ட்டு அப்போ தான் வந்துட்டு ஒரு நல்ல டிசிஷன் தான் எடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபீல் ஆச்சு. ஓமந்திராருக்கு முன்னே அந்த நேப்பியர் பாலத்துக்கு போகல, அந்த ரோடு பேர் ஞாபகம் இல்லை, அந்த ரோட்டில் தான் பைக் அலோவ் பண்ணாங்க. அந்த ரோட்டில் போய் லெஃப்ட் எடுத்து நேராக போனால் அந்த லாஸ்ட் அந்த அசோக் பில்லர் மாதிரி ஒரு வரும் நேப்பியர் பிரிட்ஜு கிட்ட, அங்கே பிளாக் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து ரைட் எடுக்க அண்ணா ஸ்கொயர் போக விடவே இல்லை. ஸோ அந்த ரோட்டில் நான் டூ வீலர் பார்க் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் டென் ஓ கிளாக் ரீச் பண்ணிட்டேன். அங்கேருந்து ஆல்மோஸ்ட் எனக்கு தெரியும் we house தான் சென்டர் பாயிண்ட், விவேகானந்தர் ஹவுஸ் தான். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு அண்ணா ஸ்கொயர் கிட்ட அண்ணா எம்ஜிஆர் சமாதி அங்கேயே இருந்துட்டாங்க. பட் நான் அங்கேருந்து we house போகிறதுக்கு ரொம்ப லாங்கு. ஸோ ஒரு சின்ன பையனை கூட்டிட்டு லாங் மார்ச் தான். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போனேன். ஆனால் நான் ஆன் டைமுக்கு வந்ததால் அப்போ கிராஜுவலாக கூட்டம் இருந்துகிட்டே இருந்தது. எங்கள் வீட்டில் எங்கள் ரிலேட்டிவ்ஸும் சில பேர் கிளம்பி வந்தாங்க.
அவங்களாம் நான் சொல்லிட்டேன், நீ சென்டரில் இறங்காத, உனக்கு வந்துட்டு ஆட்டோவோ பஸ்ஸோ கிடைக்காது, பேசின் பிரிட்ஜில் இறங்கி ஆட்டோ பிடிச்சிட்டோ அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும் சொன்னேன். அங்கே இறங்கி வந்து அவங்களுக்கு ஆன் டைம் வர முடியல. ஸோ அவ்வளோ traffic இருந்தது. ஸோ அவங்களாம் பாதியிலே தான் வந்துட்டு சில பேர் ட்ராப் பண்ணி போயிட்டாங்க. சில பேர் வந்துட்டு அங்கே வெளியிலே அண்ணா ஸ்கொயர்கிட்டே நின்று வே மேலேருந்து வேடிக்கை பார்த்துட்டு திரும்பி வந்துட்டாங்க. ஸோ எப்படியோ அடிச்சு பிடிச்சி நான் வந்துட்டேன். நான் பிளான் பண்ண அந்த விஐபி பக்கத்தில் இருக்க அந்த ஃபஸ்ட் ரோக்கு போக முடியல. ஏன்னா நான் நைன் ஓ கிளாக் ரீச் பண்ணலாம் பார்த்தா நான் போய் சேர்ந்ததுக்கு டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஆஃப் அன் ஹவர் பிஃபோர் தான் ரீச் பண்ணேன். ஸோ ஆல்மோஸ்ட் அந்த பிளாக்ல எல்லாமே ஃபுல்லு. சரி, கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா போட்டு தாக்கிடுச்சுங்க. ஸோ செம்ம ஹாட். அது சம்மரா இல்லை கட்டி வந்துட்டு வின்டர் ஆரம்பிக்கதானே தெரியல, அந்த அளவுக்கு வெயில் போட்டு தாக்கிச்சு. நிறைய பேர் என்ன பண்ணாங்க, நான் முன்ன நாளே வந்துட்டு குடம்லாம் எடுத்துகிட்டு போனேன். நிறைய பேர் இந்த ப்ரிப்பரேஷன்லாம் வந்துட்டாங்க. துண்டு போட்டுட்டு கொடையும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற கொடை வச்சு இவங்களை பார்த்து பொறாமப்பட்டு வெயில் போட்டு தாக்கிச்சு. யாரெல்லாம் கொடை எடுத்துன்னு வரலையோ அவங்களாம் செத்தாங்க அன்றைக்கி. ஸோ பெரிய ஒரு மிஸ்டேக்கு. நான் சேஃபாக ரெண்டு கொடை எடுத்துகிட்டு போனோம். ஸோ வாட்டர் பாட்டிலும் நாங்கள் இங்கேருந்து கேரி பண்ணிட்டு போனோம். வாட்டர் பாட்டில் தான் நாங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். பட் இருந்தாலும் நான் வாங்கிட்டு சேஃபாக ரெண்டு வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போனேன். அங்கே வாட்டருக்கும் செம்ம பெரிய இஷ்யூ ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் ஓகே. Air show ஆஸ் யூஸ்வலாக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ பொதுமக்கள் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க, டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. நான் வீட்டுக்கு வந்து சன் டிவியில் அந்த ஃபுல் Air show போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அங்கே நிறைய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் எங்களுக்குலாம் யாருக்குமே கேட்கவே இல்லை. ஃபஸ்ட்டு விஐபி சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கேட்டுச்சு. இங்கே இருக்கிறவங்களாம் இப்படி வரப்போகுது அப்படி இருப்போது, லெஃப்ட்டில் பாருங்கள் ரைட்டில் பாருங்கள் அனௌன்ஸ் பண்ணாங்க. அங்கே எங்கள் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாமே வந்து பார்த்தா ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் கூட இல்லை. அவங்களாம் அப்படியே பேன் நின்றுட்டு இருந்தோம். எப்போ எது வருதுன்னே தெரியல. ஸோ அப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஸ்பீக்கர்ஸ்லாம் அவங்க ஃபுல்லாக கவர் பண்ணவே இல்லை. அது நம்ம ஓன் மிஸ்டேக்கு. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு காம்பேரிங் பண்ணுறீங்கன்னா அந்த டுவர்ட்ஸ் மெரினா ஸ்ட்ரெச்சுக்கு நீங்கள் ஸ்பீக்கரோ எல்இடி ஸ்க்ரீன்ஸோ போடலாம். எல்இடி ஸ்க்ரீன்ஸ் நிறைய போடவே இல்லை. அதுவும் பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து திருத்திக்கணும். சரி, எங்கள் பையன் வந்துட்டு ஒரு அஞ்சு வயசு பையன். அவனுக்கு வந்துட்டு வெயில் த போட்டு தாக்கிடுச்சு. ஜூஸு ஜூஸ் ஜூஸுன்னு கேட்குறான். ஸோ அவன் ஜூஸ் ஜூஸுன்னு கேட்குறான். அன்னைக்கு வந்துட்டு government அனௌன்ஸ் பண்ணாங்களா இல்லை கடைக்காரங்களே எல்லாரும் மூட்டாங்க. சில மெரினா ஃபுல்லாக எல்லா ஷாப்புமே க்ளோஸுங்க. எந்த ஒரு ஜூஸு எந்த ஒரு ஃபுட்டு எதுவுமே கிடைக்கல. ஸோ அட்லீஸ்ட் பொதுமக்கள் இருக்கிற ஏரியாவுக்கு இவங்க ஏதாவது ஃபுட் ஸ்டால்ஸ் உள்ள ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஃபுட் ஸ்டாலாச்சும் போட்டிருக்கலாம். எதுவுமே போடல. ஃபுட் ஸ்டால் போட்டாலும் பத்துமான்னு தெரியல. சில பேர் வாட்டர் பாட்டில் மட்டும் கொண்டு வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அந்த வாட்டர் பாட்டில் எல்லாமே வா சோல்ட் அவுட்டுங்க. நிறைய பேருக்கு தண்ணி கிடைக்கல, நிறைய பேருக்கு சாப்பாடு கிடைக்கல, ஸ்நாக்ஸ் கிடைக்கல, நிறைய பேருக்கு நிற்கிறதுக்கு ஒரு நிழல் கூட கிடைக்கலங்க. ஸோ இது வந்து பப்ளிக் விஐபிக்கு மட்டும்தான் மொத்த ப்ரிஃபரன்ஸும் கொடுத்தாங்க. காமன் மேனுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு கோபம் இருக்க தான் செஞ்சுது. நம்மளுக்கும் ஒரு நிழலுக்கு ஒரு கூட மாதிரி போட்டு தான் அங்கே நிழலில் போய் நின்றுட்டு வந்து பார்த்துக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது. அதுவும் தப்பு பண்ணிட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்க என்ன பண்ணிக்கலாம், அந்த ஸ்டேடியம் மாதிரி அமைப்பெல்லாம் போட்டிருக்கலாம். அது பதினஞ்சு லட்சம் பேருக்கு போட முடியுமான்றது ஒரு கொஷின் மார்க் தான். ஸோ அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு ஷோ முடிஞ்சது. ஆனால் யாராலையுமே வந்துட்டு டக்குன்னு எக்ஸிட் ஆகி போகவே முடியல. ஸோ பயங்கர ஒரு பிளாக்கேடு. அவங்க பிளாக் பிளாக்காக வந்துட்டு ஒரு ஒரு என்ட்ரி எக்ஸிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பிளாக்ல அவங்க இப்படி தான் போகணுன்ட்டு அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் பிளானிங் கிடையாது. ஒரே ஒரு ரோடு தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஃபுல்லாக விஐபி என்ட்ரிக்கு ஆம்புலன்ஸ்க்கு மட்டும் விட் விட்டுருந்தாங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் வேறு ஏதாவது இன்னும் பெட்டர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கலாம் அந்த என்ட்ரி எக்ஸிட்டுக்குன்னு தோணுச்சு. ஆனால் அது விஐபிக்கு மட்டும் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. காமன் பப்ளிக்கு பெருசாக அவங்க பாதர் பண்ணிக்கவே இல்லை.
அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, வெளியில் வந்து ரெண்டு மணிலேருந்து கிட்டத்தட்ட நாலு மணி வரைக்கும் யாருக்குமே சிக்னல் கிடைக்கலங்க. ரொம்ப மோசமான விஷயம். யார் யாரும் கனெக்ட் ஸோ எங்கள் வீட்டில் வந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் வந்துட்டு அவங்க பஸ்ஸில் வந்தாங்க சொன்னாலும் ட்ரெயினில் வந்தாங்க சொன்னாலும் அவங்கள கான்டாக்ட் பண்ணவே முடியல. கிட்டத்தட்ட ஜியோவில் சுத்தமாக டெட்டு. ஓரளவுக்கு வந்து வோடஃபோன் தான் நெட்ஒர்க் கிடச்சிது. வேறு யாருக்குமே சிக்னலும் போகல, நெட்டும் இல்லை. இது ஒய்ஃபை எதாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாமான்னு தெரியல. யாரும் யாரும் கான்டாக்ட் பண்ண முடியல. யாராவது சப்போஸ் மிஸ் ஆயிருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். எங்கள் பையனெல்லாம் கூட்டத்தில் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப பெரிய ஒரு பிளண்டரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்புலன்சஸ்லாம் அப்பப்போ சத்தம் கேட்டுட்டே இருந்தது. பட் ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் போதுமா அப்படின்ற எனக்கு ஒரு கேள்வி ஏற்படுதுங்க. ஸோ பதினஞ்சு லட்சம் பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பதினஞ்சு லட்சம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸ் வேணும்னா சப்போஸ் பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு ஆம்புலன்ஸ் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்தோம் வச்சிங்களேன். ஸோ பதினஞ்சு லட்சம் பேருக்கு கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ஆம்புலன்ஸ் தேவைப்படுது. ஸோ ஆயிரத்தி ஐநூறு ஆம்புலன்ஸ் அங்கே இருந்து தான் கேட்டால் கண்டிப்பாக இல்லை, நூற்று கணக்கில் கூட இல்லை. ஸோ அப்போனா பார்த்துக்கோங்க, இப்போ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா எவ்வளோ பெரிய ஒரு டிசாஸ்டராக இதை போய் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் ஏற்படுதுங்க. அப்புறம் ஒவ்வொரு நூறு பேருக்கும் ஒரு போலீஸ் அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணோம்னா ஸோ பதினஞ்சு லட்சம் பேருக்கு கிட்ட பதினஞ்சாயிரம் போலீஸ் தேவைப்படுது. பதினஞ்சாயிரம் போலீஸ் இருந்தாங்கன்னு தெரியல, மேபி ஒரு அஞ்சாயிரம் டு பத்தாயிரம் இருந்திருக்கலாம். பட் என்னோட கணக்கு தப்பாக இருக்கலாம். பட் இதெல்லாம் அந்த ஒரு சின்ன ஒரு கேல்குலேஷன் நான் போட்டு பார்த்தேன். சரி, அந்த அஞ்சு பேர் இறந்து போனாங்க. அதில் சில பேர் ரீச் பண்ணவே முடியல. எதனால் இறந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை அவங்க ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போனால் கூட எண்ட் ஆஃப் the ஷோவில் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு அங்கே வழி பெருசாக இல்லை, பிளாக் ஆகிடுச்சு. அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் தான் government ஹாஸ்பிட்டல். ஆனால் அங்கே போகிறதுக்கு ரீச் ஆக முடியல. இவ்வளோ பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ண அந்த Air show ஒரு ஏர் ஆம்புலன்ஸை ரெடி பண்ணியிருந்துருக்கலாமே, அது மக்களுக்கு யூஸ் ஆகியிருந்துருக்கலாம்ல. ஒரு பத்து ஹெலிகாப்டர் ரெடியாக வச்சு யாருக்காவது அதாவது எமர்ஜென்சினா உடனே அங்கேருந்து சாப்பரில் தூக்கி அங்கே போய் இறக்கிருக்கலாமே. இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இந்தியாவுக்கு எப்போ தான் வரும்னு தெரியல. இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருந்தால் பொதுமக்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது பிளாக் ஆகிடுச்சுன்னு போது ரோடு வழி இன்னும் கூடவா இந்தியா வல்லரசுன்னு சொல்கிறோம், இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஆம்புலன்ஸ் நம்பி இருக்கோம். ஏன் ஏர் ஆம்புலன்ஸ்லாம் ரெடி பண்ண மாட்டேன்றாங்க? ஏன் ஏர் ஆம்புலன்ஸ்னா என்ன பெரிய காஸ்ட் ஆக போகுது? இந்த Air show பண்ணுறவங்களே ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் ரெடியாக வைக்கல. அந்த இடத்துல ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் வச்சிருந்தாங்கன்னா யாருக்கா எமர்ஜென்சினா அவங்க லிஃப்ட் பண்ணி போய் கொடுத்துருக்கலாம். ஏன்னா பதினஞ்சு லட்சம் பேருங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, பதினஞ்சு லட்சம் பேருக்கு அங்கே பிளாக் ஆகிடுச்சு. ஏதாவது எமர்ஜென்சினா டக்குன்னு எப்படி போவாங்க? ஸோ இதை வந்துட்டு government திங்க் பண்ணியிருந்திருக்கலாம். So air show management and local corporation தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த ஏர் ஆம்புலன்ஸ் இருந்திருந்தால் பெரிய யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. அன்றைக்கி அந்த ஆம்புலன்ஸில் ஏரியா வந்துட்டு கரெக்டாக போக முடியல. அப்புறம் மெடிக்கல் போஸ்ட் மெயின் ரோட்டில் தான் மெடிக்கல் போஸ்ட் நிறைய நான் பார்த்தேன். ஸோ பீச்சு ஷோர் மணல் சிக்கும், பயங்கர க்ரௌடு. ஸோ அந்த Air show நடந்த இடத்துலேருந்து அந்த மெயின் ரோடு போகிறவங்களுக்கு தான் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ். அந்த அந்த கூட்டத்துக்குள்ளே ஏதாவது எமர்ஜென்சினா என்ன பண்ணுவாங்க? அந்த கூட்டத்துக்குள்ளே ஒவ்வொரு பிளாக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே ஒரு மெடிக்கல் டென்ட்டை போட்டு ஒரு எமர்ஜென்சி டீம் வச்சுருந்துருக்கலாம். ஸோ அது வைக்கவே இல்லை. ஏன் நான் பார்த்த வரைக்கும் மெயின் ரோட்டில் தான் இருந்தது. ஸோ அப்போ இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணவே இல்லை. அடுத்து முக்கியமான விஷயம் வாட்டர். வாட்டர் ரொம்ப வந்துட்டு டஃப்பாக இருந்ததுங்க. ஒரே கூட்டம், டேங்க் இருந்தது. அதை பிடிக்கிறதுக்கு மக்களுக்கு அங்கே அந்த வாட்டர் எப்படி ஏதாவது யூஸ் அண்ட் த்ரோ எடுத்துமே நம்ம பிடிச்சாதான் உண்டு. அங்கே கிளாஸஸ் கிடையாது, டேப்ஸே கிடையாதுங்க. இவ்வளோ பேர் வராங்க, ஒரு பெரிய மெட்ரோ வாட்டர் டேங்க் வச்சு ஒரு டேப் வச்சா எப்படிங்க குடிக்க முடியும்? ஸோ ஒரு மல்டிபிள் டேப் இருக்கிற மாதிரி சிஸ்டம்லாம் வச்சுருக்கணும். அது பெரிய ஒரு பிளண்டர். ஒரு டேப்புக்கு ஐம்பது பேர் வந்துட்டு பாட்டில் நீட்டுறாங்க. நான்லாம் என்னோடய பாட்டில் வைட் மவுத் இருந்ததால் டக்குன்னு வச்சு குடிச்சிட்டு வந்தேன். ஆனால் நிறைய பேர் ரொம்ப பாட்டில் கூட இல்லாதவங்க ரொம்ப அவசரப்பட்டாங்க. டேப் சிஸ்டம் வந்துட்டு பதினஞ்சு லட்சம் பேர் வராங்கன்னா நீங்கள் எவ்வளோ டேப் சிஸ்டம் வச்சுருந்துருக்கணும். ஒரே ஒரு டேங்க், மெட்ரோ வாட்டர் டேங்க்கில் ஒரு மூடி வச்சு விட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அலட்சியமான ஒரு விஷயங்க. தண்ணி வந்துட்டு அன்னைக்கு பயங்கர டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு நிறைய பேருக்கு, பயங்கரமான வெயில். இதெல்லாம் வந்துட்டு பிளான் பண்ணியிருந்திருக்கலாம். நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன்னா எவ்வளோ பெரிய ஒரு டஃப்பான டிசிஷன் நம்ம எடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு போகாமலே இருந்துருக்கிறது தான் சேஃப்னு எனக்கு ஒரு பாயிண்டில் தோணுச்சுங்க. If in case திடீர்னு ஒரு கூட்டம் அப்படியே ரஷ் ஆகுது, ஏதோ ஒரு பதற்றம் ஆயிடுச்சுன்னா இந்த கூட்டத்தை கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. நார்மலாக டைம்லேயே வந்துட்டு கரெக்டாக அண்ணா ஸ்கொயர் சிக்னல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா சமாதிக்கு எதிரில் பயங்கர ஜாம், traffic, விஐபி எல்லாருமே ஜாம் ஆயிடுச்சு ஒரு மூணு மணிக்கு அந்த டைமில். ஸோ இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சினா இது யார் கட்டுப்படுத்துவா? ஸோ நம்ம ரொம்ப தேங்க ரொம்ப லக்கி தான். ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் எதுவும் அமையவே இல்லை. சேஃபாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். பைக்கில் வந்தவங்க தான் ஆன் டைமுக்கு போய் சேர முடிஞ்சது. சில பேரால் குயிக்காக போக முடியுது. காரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் சுத்தமாக டெட்டுங்க. அவங்களால வந்துட்டு ரீச் பண்ணவும் முடியல, போகவும் முடியல. இன்கேஸ் ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆயிருந்திருக்கும். ஸோ இனிமேல் எந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் பண்ணும்போது நம்ம போனோமா அப்படின்ற ஒரு யோசனை வருதுங்க. ஏன்னா வந்துட்டு போகாமல் இருப்பதே சேஃப். ஏன்னா வந்துட்டு அந்த இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ்லாம் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அந்த அளவுக்குலாம் பெருசாக ஒன்றும் அவங்க வந்து கேர் பண்ணிக்கிறதே இல்லை காமன் மேனுக்கு. காமன் மேனோட நீடை வந்துட்டு ஒரு ஏர் ஆம்புலன்ஸை கூட ரெடி பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு traffic கே ஸ்டம்பிள் ஆக போகுது. ஒம்பது பத்து மணிக்கே இவங்களுக்கு கிளியராக தெரியுது, இவ்வளோ வெஹிக்கிள்ஸ் வந்திருக்காங்க, இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. ஸோ ஏதாவது பிளாக் ஆச்சுன்னா என்ன அரேஞ்ச் பண்ணால் வெறும் ஆம்புலன்ஸ் நம்பி தான் அந்த அந்த ஸ்டேட் இருக்குமா? வெறும் ஆம்புலன்ஸ் நம்பி தான் அந்த government இருக்குமா? ஏர் ஆம்புலன்ஸ் ஏன் ரெடி பண்ண மாட்டேன்றீங்க? அங்கங்கே இருக்கிற காமன் பப்ளிக் இருக்கிற இடத்துல டென்ட்டு போட்டு வந்துருக்கலாம், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் அங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருந்துருக்கலாம். மெயின் ரோட்டுக்கு தான் வாட்டர் வரணும், அங்கேருந்து உள்ள பீச்சுக்குள்ளால வாட்டர் ஃபெசிலிட்டிஸே கிடையாது. ஸோ ஏதாவது ஸ்மால் ஸ்மால் வெண்டர்ஸை கூ கூவி கூவி விற்பாங்களா, சுண்டல் விற்கிற அவங்களால உள்ளே அலோவ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா மக்களுக்கு ஃபுட்டு கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. ப்ரிப்பேர் பண்ணி வந்தவங்கள ஜஸ்ட் ஒன் டூ பர்சன்ட் தாங்க. ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்தவங்க தான் நிறைய பேர். ஸோ இவங்களுக்குலாம் எந்த ஒரு அவேர்னஸ் கிடையாது. ஏன்டா வந்தோம் சாமி ஆயிடுச்சு. Air show ஒரு வெற்றி தான், பிரம்மாண்டம் தான், அதெல்லாம் நான் எந்த ஒரு குறையும் சொல்லலை. ஆனால் பப்ளிக்கை பற்றி பெருசாக கேதர் பண்ணிக்கவே இல்லைங்க. கம்ப்ளீட்டாக அவங்க ஃபோக்கஸ்லாம் விஐபிக்கான சேஃப்கார்ட் பண்ணுறது, விஐபி விஐபிக்கான ப்ரிஃபரன்சஸ் கொடுக்குறது மட்டும் தான் தவிர காமன் மேனால் தான் இந்த ஷோ ஒரு வெற்றி. பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் ஒன்றும் பண்ணல. ஸோ இந்த Air show சாதனையாக வேதனையாக கேட்டிங்கன்னா, ஒரு நாளுக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா நான் சாதனையே சொன்னேன். ஆனால் இப்போ கேட்டால் அது ஒரு வேதனை தாங்க. So by by God's grace பெருசாக எதுவும் அசம்பாவிதம் நடக்கலை, எல்லாருமே வந்துட்டு சேஃபாக வந்து சேர்ந்துட்டோம். பட் அந்த அஞ்சு பேர் உயிரிழந்ததுனால ஏற்றுக்க முடியல அவங்களாம். ஸோ அவங்களுக்காக நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். ஸோ இனிமேல் எந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கிறதுக்கு government முன்னாடியே வந்துட்டு நிறைய பிளான்ஸ் பண்ணிக்கணும். தமிழ்நாடு government அவங்க நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்திருந்தாங்க. பட் ஆனால் அவங்க எதிர்பார்க்காத விதமாக நிறைய க்ரௌட் வந்துட்டாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி மேனேஜ்மெண்ட். ஸோ அந்த எமர்ஜென்சி மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி எதிர்பார்க்காம ஏதாவது நடந்தால் பிளான் பி வச்சிருந்துருக்கணும். எனக்கு தெரிஞ்ச அது பிளான் பி இருந்துதான் தெரியல, அப்படியே விட்டுட்டாங்க. எங்கே பார்த்தாலும் கூட்டம். ஸோ தண்ணி இல்லை, ஃபுட்டு இல்லை, சிக்னல் இல்லை, ஃபேமிலியை கனெக்ட் பண்ண முடியல. இன்னும் சில பேர் குழந்தைலாம் தொலைஞ்சதுன்னா அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியல. அங்கங்கே போலீஸ் இருந்தாங்க சார், அங்கங்கே ஒரு அவுட் போஸ்ட்டு, அங்கங்கே ஒரு செக் போஸ்ட்டு, அங்கங்கே ஒரு மெடிக்கல் போஸ்ட்டு, இந்த மாதிரி எவ்ரி ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு பிளான் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி எதுவுமே அவங்க பண்ணவே இல்லை. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாரையும் குறை சொல்கிற நோக்கம் கிடையாது, government டை நான் ப்ளேம் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன் தான். ஸோ இந்த மாதிரி வந்தால் நம்ம எப்படி தயாராக இருக்கணுன்றதுக்காக தான் என்னோட ஒப்பீனியன் நான் ஷேர் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் அந்த ஏர் ஷோக்கு வந்துட்டு இதெல்லாம் ஆமாம் நாங்களும் ஃபீல் பண்ண அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் போய் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வாட்டி சப்போஸ் இந்த மாதிரி ஒரு Air show இல்லை இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடந்ததுன்னா இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்த வாட்டி இந்த மாதிரி ஒரு ஏர் ஷோவோ இல்லை ஏதோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணாலோ இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். அதில் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா separate lane for emergency. Separate lane விஐபிக்கு மட்டும் கிடையாதுங்க, எமர்ஜென்சிக்கு ஒரு செப்பரேட் லேன் இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ அதில் போய் விஐபி விடக்கூடாது, விஐபியில் போய் எமர்ஜென்சி விடக்கூடாது. எமர்ஜென்சி லேனில் எக்காரணத்தை கொண்டு யாரையும் அலோவ் பண்ணவே கூடாது. ஸோ அப்போதான் வந்துட்டு யாருக்காவது ஏதாவது ஒரு மெடிக்கல் கண்டிஷன்ஸ் ஆயிடுச்சுன்னா உடனே கொண்டு போக முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹண்ட்ரட் மீட்டருக்கும் ஒரு மெடிக்கல் போஸ்ட் செட்டப் பண்ணியிருக்கலாம். ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு நான் பார்க்கல, ஏன்னா பதினஞ்சு லட்சம் பேர் வரும்போது எவ்வளோ மெடிக்கல் போஸ்ட் தேவைன்றது தெரியும். எல்லா north, east, south, west, main public போகிற எல்லா இடத்துலையும் ஹண்ட்ரட் மீட்டருக்கு ஒரு medical post with emergency team அவங்க செட் பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் விசிட்டர்ஸ் எங்கெல்லாம் வந்துட்டு அவங்க பார்க்குறாங்களோ அதுக்கும் மெடிக்கல் போஸ்ட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தது. ஸோ அவங்க விசிட் பண்ணுற அந்த சிட்டிங் ஏரியா இருக்குல்ல, அதை அரேஞ்ச் பண்ணுற ஏரியாக்குள்ளேயே ஒரு மெடிக்கல் போஸ்ட் போட்டிருந்தாங்கன்னா சப்போஸ் ஏதாவது எமர்ஜென்சி அந்த இடத்துல நடக்குதுன்னா உடனே அவங்க ஷிஃப்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டிஸுங்க. ஒரு ஒரு டேங்க் வச்சு ஒரு டேப் வைக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு ஒரு ஐம்பது டேப் நூறு டேப் ஃபெசிலிட்டி மாதிரி நிறைய இடத்துல ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸும் வச்சிருந்துருக்கணும். அப்போ தான் நிறைய பேர் வந்துட்டு அந்த வாட்டர் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டேங்க் வச்சு ஒரு டேப் வச்சு அதில் நூறு பேர் மோதுறதுக்கும் நிறைய டேப் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் ஆர் பிஸ்கெட் இந்த மாதிரி எந்த விஷயங்க அரேஞ்ச் பண்ணல, ஃப்ரீயாக கொடுக்கணும்னு சொல்லலைங்க. பப்ளிக் பார்க்குற இடத்துக்கு ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் ஒரு ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்தோ அவங்களுக்கு அந்த வெரிஃபிகேஷன் பேட்ச் கொடுத்து அவங்க உள்ளே போய் சேல் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணிக்கலாம். அப்போ வந்துட்டு நிறைய பேருக்கு அங்கே பசி ஏற்படுது, நிறைய கிட்ஸ் வந்திருந்தாங்க, அவங்களும் இந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருந்திருக்கும்.
ஏர் ஆம்புலன்ஸ் மஸ்ட்டுங்க. ஸோ இந்த மாதிரி மாஸ் பீப்புள் வர இடத்துல ஒரே ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் கூட நான் பார்க்கல. ஏர் ஆம்புலன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு அன்எக்ஸ்பெக்ட் சுச்சுவேஷனுக்கு டக்குன்னு பேஷண்ட்டை ஏர்லிஃப்ட் பண்ணி நியரஸ்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போக முடியும். இனிமேலாச்சும் government இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிங்களுக்கு ஏர் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு யோசிக்கணும். இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏர் ஷோல ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் கூட இல்லாதது வந்துட்டு வருத்தமான ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டென்ட் சிஸ்டம், அந்த விஐபிஎஸ்ங்களுக்கெல்லாம் டென்ட் போட்டிருந்தாங்க. பப்ளிக்குக்கும் ஓரமாக ஒரு டென்ட் போட்டிருந்தாங்கன்னா ஸோ யாரெல்லாம் கொடை கொண்டு வரல அவங்களாம் அந்த டென்ட் கீழே உட்காந்து பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த டென்ட் பப்ளிக்கு போடணும்னு சுத்தமாக அவங்க கேர் பண்ணவே இல்லை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா transport system, suppose Central or Parrys பல்வேறு இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பஸ் செப்பரேட் லேன் அந்த மாதிரி, இல்லை ஒரு ஒரு பஸ்ஸுக்கு மினிமம் அமௌண்ட் கூட சார்ஜ் பண்ணலாம். அதை பஸ் ஏறினா நேராக அந்த பஸ்ஸுக்கு எந்த ஒரு traffic jam ஆகும் நேராக கொண்டு வந்து எங்கே விடணும், பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீசஸ் இவங்களே அரேஞ்ச் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அவங்க பாட்டுக்கு எப்படின்னா வாங்கினு விட்டதால் தான் ஃபுல் traffic jam. இவங்களே ஆர்கனைஸ்டாக வந்துட்டு அந்த இடத்துல அந்த பஸ் லைன் மட்டும் தான் போகிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா pickup and drop services by government itself for the specific air show பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் அந்த Air show வந்து போகிறதுக்கு மக்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், யாரையும் பிளேம் பண்ணுற நோக்கம் நம்மளுக்கு கிடையாது. பட் பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் வந்துட்டு நம்ம ஃபார்ச்சுனேட்டாக வந்துட்டு இந்த Air show சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிட்டோம். ஆனால் இன்கேஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த Air show முடிச்சாலும் சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் மிஸ் ஆயிருந்தது. இது என்னோட பார்வை தாங்க. ஸோ யாரையும் குறை சொல்றதுக்காக அந்த வீடியோ போடல. ஸோ நீங்கள் அது ஆமாம் கரெக்ட் தான் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. Thank you.